வணக்கங்க. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பக்கம் ஒரு ஊருங்க. அவர் வந்து வண்டியில் போயிட்டு இருக்காரு. ஒரு பையன் விக்னேஷ்ன்ற பையன் வண்டியை வந்து குறுக்க நிறுத்துறான். அந்த வண்டியை நவுத்தி வைப்பான்னு சொல்றதுக்கு அவன் மறுக்கிறான். மறந்தோடனே அவர் வந்து இன்னொரு அவன் கூட அந்த நண்பர் வந்து வண்டியை நவுத்தி வைக்கிறாரு. இவர் போறாரு. பின்னாடி போன உடனே கல் எடுத்து அடிக்கிறான். கல் எடுத்து அடிச்சோடனே அவருக்கு மண்டையில தையல் போடுறதுக்கு ரத்தம் ஊத்திட்டு இருக்கு. உடனே காவல்துறைக்கு எட்டு மணிக்கு நங்கவள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே போலீஸ் என்ன பண்றாங்க, ரெண்டு போட்டோ எடுத்துட்டு நீங்க போய் ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆகணும்னு இருபத்தி ஏழுல போய் அட்மிட் ஆகுறாரு. ஆகி மூணு நாள் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. ரத்தம் வந்திருக்கு, ரெண்டு தையல் போட்டிருக்காங்க. விக்னேஷ்ன்ற பையன் வந்து பாத்தீங்கன்னா இதனால வரலும் வழக்கு பதிவு பண்ணவே இல்லை. சிஎஸ்ஆர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. சிஎஸ்ஆர் போட்டா எனக்கு தேதி என்ன, இப்பதான் லாக்அப் டெத்து ஒன்று நடந்திருக்கு. இவ்வளவு அலட்சியமா இருக்கிறாங்க. என்னத்துக்காக இப்படி காக்க காக்க வைக்கிறாங்கன்னு தெரியல. அக்யூஸ்டா பாருங்க எவ்வளவு ரத்தம் வந்திருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கு. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த இவ்வளவு ஆதாரங்கள் இருந்து நடவடிக்கை எடுக்குது.
எதுனால தகராறு?
தகராறு வண்டி நவுத்தி நிறுத்துங்க, ஒரு சின்ன சந்துங்க, அந்த சந்தில வந்து வண்டி நவுத்தி நிறுத்துங்கன்னு சொன்னதுக்கு இவர் மேல தாக்கல் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு பையன் தான், முன்பகை எதுவுமே கிடையாது, முன்பகை எதுவுமே கிடையாது.
வேற ஏதாவது வேற ஏதாவது முன்பக்கம் இருக்கா உங்க மேலே?
அவன் வந்து அந்த விக்னேஷ்ன்றவர் வந்து விசிகாவுடைய உறுப்பினராக இருக்கிறான் உறுப்பினராக இருக்கிறான். அந்த விசிகா வந்து அங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து அவங்கள காக்குறாங்க. அது பண்ணி இது காலையில இருந்து பாத்தீங்கன்னா இல்ல அந்த அன்னைக்கு நடந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. சிஎஸ்ஆர் போட்டா இவர் போறாரு, நான் நாளைக்கு எஃப்ஐஆர் போறேன், நாளைக்கு இன்னும் வரல எஃப்ஐஆர் போடல. ஒரு ரத்தம் வந்து இன்ஜுரி ஆகி அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஸ்டேட்மெண்ட் வந்து எடுத்திருக்காங்க, இன்னும் எஃப்ஐஆர் போடல. காலையில போய் ஃபோன் பண்ணி கேட்டா அவர் எஸ்ஐ கார்த்தின்னு சொல்றாரு, நான் வந்து இன்னைக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்கு பாருங்க காவல்துறை. இதுல வேற திராவிட மாடல் அரசு ஸ்டாலின் வந்து சொல்றாரு பெருமையா, காவல்துறை வந்து இவ்வளவு சிறப்பா இருக்குன்னு. இதுக்கு என்ன காரணம்? எல்லா ஆதாரமும் இருக்கு. எதனால நடவடிக்கை எடுக்கல? ரைட்.